வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பராக பன்னீர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்ட்டுன்னு பார்க்கலாம். பன்னீர் கிரேவி இந்த மாதிரி பண்ணுறப்ப பன்னீர் வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இன்க்ரீடியன்ஸ் அளவு பார்த்துடலாம் வாங்க. பன்னீர் கிரேவிக்கு பன்னீர் வந்து இப்படி ஸ்லைஸாக கட் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் ஊற்றி இந்தளவு மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக இவ்வளோ ஒரு பிஞ்சளவு வந்து உப்பு, ஒரு பிஞ்சளவு சர்க்கரை மட்டும் போட்டு நெய்யில் வந்து இந்தளவு வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கெல்லாம் விட வேண்டாம். இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கிறப்பயே இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துருங்க. பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆப்பிள் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு வந்து 1.5 ஸ்பூனு இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக தட்டிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து மெராட்டி மொக்கு ஒன்று, இந்த பிரிஞ்சி இலை ஒரு 2 இன்ச்சு வந்து பட்டை, கல்பாசி கொஞ்சம், அரைக்கிறதுக்கு ஒரு 10 முந்திரி, கொஞ்சம் தேங்காய், ஒரு வரமிளகாய். இந்த வரமிளகாய் காரமாக இருக்கும், அதனால நான் கம்மியாக வைக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூனு, 2 கிராம்பு, ஒரு பிஞ்ச் பட்டை, குடமிளகாய் வந்து தாளிக்கிறப்ப வந்து ஒரு பாதி போட்டுக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும் குடமிளகாய் ஃப்ளேவரு. இந்த தேங்காய், இந்த பட்டை கிராம்பு, சோம்பு, வரமிளகாய், முந்திரி இதெல்லாம் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ லைட்டாக தருதருன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், ரொம்ப தருதருன்னு வேண்டாம். இது இப்போ அரைச்சிக்கலாம். இதோடய இப்போ இந்த தக்காளியும் போட்டு அரைச்சிடலாம். இந்த அளவு வந்து கொஞ்சம் தருதருன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிப்பு பார்க்கலாம். இந்த ஸ்பூன் அளவில் 2.5 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டையும் இந்த பிரிஞ்சி இலையும் போட்டுக்கலாம். கல்பாசி இருந்தால் போடுங்க, கல்பாசி நல்லது. மேக்சிமம் கல்பாசி வந்து இந்த மாதிரி ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இந்த கண்ணாடி பதம் வர்றப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வந்துருச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த குடமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகாய் வந்து ஆப்ஷனல் தான். ஒரு 20 செகண்ட் வதங்கினோன்னே இந்த மசாலா ஊற்றிடலாம். மசாலாவை லைட்டாக எண்ணெயில் வதக்கிக்கலாம்.
இது நல்லா கலந்து விட்டுட்டு குடிச்சு பாருங்கள், உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு. காரம் பத்தலைன்னா கொஞ்சம் ஒரு பச்சை மிளகாவோ இல்லை 2 பச்சை மிளகாவோ வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி வந்து காரம் ரொம்ப இருக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக காரம் இருந்தாவே ஓகே.
உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து நீங்கள் உங்கள் சாய்ஸ் தான். இது சப்பாத்திக்கு இந்த பன்னீர் கிரேவி தொட்டுக்கிறப்ப நல்லா இருக்கும். இந்த லைட்டாக இனிப்பு வர்றப்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சர்க்கரை ஆட் பண்ணுறது பிடிக்கலன்னா போடணும்னு ரொம்ப அவசியம் இல்லை, பிடிச்சா போடுங்க. அதே மாதிரி உப்பு காரமும் வந்து அவங்கவுங்க வீட்டளவு போடுங்க எப்பயுமே. இது வந்து ரொம்ப கொதிக்கணும் அப்படின்ட்டுன்னு இல்லை, சீக்கிரம் அந்த பச்சை வாசம் போயிடும். 6 மினிட்ஸ் வந்து கொதிக்க விட்டால் போதும். இப்போ வந்து பன்னீர் போட்டுக்கலாம். இந்த கிரேவி வந்து நெய்யில் கூட தாளிச்சு விட்டுக்கலாம். வந்து நல்லா இப்படி கலந்து விட்டுறலாம். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க போதும். இது கொஞ்சம் புதினா தழை போடுறேன். புதினா தழை போட்டால் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். கொத்தமல்லி தழையை விட இந்த பன்னீர் கிரேவிக்கு புதினா தழை வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். புதினா தழை போட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து வேக விடுங்க. மூடி வச்சிடலாம். இப்போ பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வேண்டியது தான். சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி. சாப்பிடலாம், சாப்பிட்டு பார்க்கலாம். வந்து சப்பாத்திக்கு தான் பிளான் பண்ணியிருக்கேன். சப்பாத்திக்கு பன்னீர் கிரேவி சாப்பிட்டு பார்க்கலாம். செட்டிநாடு கொடி ரெசிபியில் வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பன்னீர் கிரேவி சப்பாத்திக்கு செஞ்சது சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக சாஃப்டாக வந்துருக்குது. இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி செட்டிநாடு கொடியோட டிப்ஸ் என்னன்ட்டுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரையை வந்து நல்லா வந்து நிழல்ல காய வச்சுருங்க. கழுவி வந்து தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு நிழலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் வெந்தயம் கொஞ்சம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயம், இது எல்லாம் வந்து மிக்சியில் வந்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வெந்தயத்தை வந்து போட்டு நல்லா ஒரு திருப்பி திருப்பிடுங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையும் இந்த நிழலில் காய வச்சுருப்போம் இல்லையா பொன்னாங்கண்ணி கீரை, அதைய எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா மிக்சியில் முடிஞ்ச அளவு வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெயில் ஒரு 100 கிராம் தேங்காய் எண்ணெய் அப்படின்னா 25 கிராம் வந்து விளக்கெண்ணெய், அப்புறம் இந்த அரைச்சி வச்ச அந்த விழுது, இதெல்லாம் போட்டு நல்லா வந்து காய்ச்சிருங்க. வெங்காயம் போடுறதுனால எண்ணெய் வந்து பொங்கும். கொஞ்சம் அகலமான பாத்திரமாக வந்து வச்சுக்கோங்க. அப்படி வந்து நல்லா பொங்கி அது கொஞ்சம் சுந்துனோன்னா வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதை நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. நல்லா ஒரு சாதா துணி வச்சுக்கோங்க. தின்னாக ஒரு காட்டன் துணி, இந்த வேஷ்டி துணி மாதிரி நல்லா ஒயிட் துணியில் வந்து ஆறுனோன்னா நல்லா வடிகட்டிட்டு வாரத்துக்கு ஒரு 2 தடவை தலைக்கு நல்லா வந்து நல்லா அந்த அந்த வேர்களில், முடியோட வேர்களில் படுற மாதிரி தேய்ச்சி 1/2 அன் ஹவர் ஊற வச்சு குளிச்சிங்கன்னா தலைக்கு நல்லா குளிர்ச்சி, முடி வளரும், முடி கொட்டாது, அவ்வளோ அவ்வளோ வெள்ளை முடி அவ்வளோ சீக்கிரம் வராது, கண்ணுக்கும் ரொம்ப குளிர்ச்சி. அதனால் இதை ட்ரை பண்ணுங்கள். குளிர்காலத்தில் அப்புறம் சளி, இருமல், காய்ச்சல் இருக்கிறப்ப இது மாதிரி பண்ணாதீங்க. விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப குளிர்ச்சி. அதனால் பார்த்து உடம்புக்கு தகுந்த மாதிரி, கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது. பன்னீர் வந்து நல்ல ஒரு சாஃப்டாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கிரேவி வந்து ஸ்வீட் வந்து அளவாக கரெக்டாக இருக்குது. சுகர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டாங்காட்டி கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்வீட் வந்து இந்த கிரேவிக்கு நல்லா இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நான் இப்படி செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைகளும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல ஒரு டேஸ்ட்டு. கிரேவியை வந்து நெய் போட்டு தாளிச்சிங்கன்னா டேஸ்ட்டு வந்து அப்படியே வந்து ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும். சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். குடமிளகா வந்து ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா போடுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.